இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
ஒவ்வொரு ஆன்மாவும் தான் செய்த நன்மைகளும் தான் செய்த தீமைகளும் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதை காணும் நாள் வந்தே தீரும். அப்போ எல்லாம் இங்கே மறுபடியும் மறுமை நாளை பற்றி அல்லாஹ் ரிப்பீட் பண்ணுறான். ஒவ்வொருத்தருக்கும் புக்கு கொடுப்பேன், என்ன நல்லது செஞ்சீங்க, என்னது கெட்டது செஞ்சீங்க, சப்மிட் பண்ணப்படும். இந்த ரெக்கார்டை வச்சுட்டு இன்றைக்கி மலக்குகள் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி அட் ப்ரெசண்ட்டு உங்கள்கிட்ட மலக்கு இருக்க ரெண்டு மலக்கு, எனக்கு ரெண்டு மலக்கு, இவங்களுக்கு ரெண்டு மலக்கு, ரெண்டு மலக்கு எல்லாம் எழுதிட்டே இருக்காங்க. ஃபுல் ரெக்கார்டு, ஒவ்வொரு வார்த்தை நம்ம வாயிலேருந்து வர்றது ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த எல்லா புக்கும் மறுமை நாளில் நம்ம கூடவே அவங்களும் இருப்பாங்க. அப்போ அல்லாவுடைய படை எவ்வளோ பெருசுன்னு பாரு. ஏழ்நூறு கோடினா ஏழ்நூறு கோடிக்கு ரெண்டு போடு, ஆயிரத்தி நானூறு கோடி மலக்கு சுற்றிட்டேன். நாளை கியாமத் நாளில் அவங்களும் நின்றுருப்பாங்க. நாம் வந்தோடனே அந்த ரெண்டு மலக்கு வருவார். வந்துட்டு இந்தாங்களா, இதில் இவன் செஞ்சது நல்லதெல்லாம் இருக்குது, இது இவன் செஞ்சது கெட்டதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோ. எடுத்து உன்னையவே போட்டு சொல்லுவோம், நீ எப்படி ஓப்பன் பண்ணு, என்ன பண்ணியிருக்க, என்ன வாழ்ந்திருக்க, காமிச்சு பார்த்துருவோம். அப்போது நல்லா சொல்கிறான், அப்போது அந்தோ தனக்கும் அந்நாளுக்கும் இடையே மிக தூரமான இடைவெளி இருந்திருக்க கூடாதா? இப்படி ஒரு நாள் நான் வந்து நின்று இருக்காமல் இருக்கக்கூடாதா? நான் செஞ்ச எல்லா தப்பும் இதில் இருக்கு. இன்னும் குரானில் போக போக அது வரும், ஏகப்பட்ட இடத்துல அந்த மாதிரி வரும். அப்போ அவன் ஃப்ரெண்டை பற்றி பேசுவான், இந்த நாய் தான் என்னை வழி கெடுத்தான், இவன் தான் என்னை நாசம் பண்ணான், நான் கூட வேற ரூட்டில் போனான் இருந்தேன், இவன் தான் எனக்கு தப்பு தப்பாக ஐடியா கொடுத்தான். அல்லாஹ் சொல்லுவான், ஒன்றும் பண்ண முடியாது, அறிவு இருக்குல்ல, சரி எதுன்னு தப்புன்னு புரிஞ்சிச்சுல்ல, செஞ்சு இல்லை, வேலைக்காவது கிளம்பி போயிட்டே இரு, வேலை முடிஞ்சது, நீ கெட்டவனாக தான் இருந்திருக்க அப்படிமா. ஏன்னா ம மனிதன் ஆவல் உருவான். மனுஷன் என்ன சொல்லுவான், எனக்கு இந்த நாள் இப்படி ஒரு நாள் வந்தே இருக்காமல் இருக்கணுமே அப்படிங்கிற. அல்லாஹ் தன்னை பற்றி உங்களை எச்சரி மறுபடியும் வான் பண்ணுறான். அல்லாஹ் தன்னை பற்றி எச்சரிக்கிறான். பார், வார்னிங் கொடுத்துட்டே இருக்கிறேன். மேலும் அல்லாஹ் தன் அடிமைகள் மீது மிகவும் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். இந்த வார்னிங் கொடுக்கறதே இரக்கத்தினால தான். ஏ தப்பிச்சுக்கோடா, அங்கே வந்துக்கி மாட்டிக்காதீங்கடா, தப்பிச்சுக்கோங்கடா, அங்கே வந்துக்கி மாட்டிக்காதீங்கடா, இது எல்லாம் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுறான். ஆனால் மனுஷன் என்ன பண்ணுறான், இக்னோர் இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கான். சொல்ல வேண்டிய உபதேசம் எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் என்னங்கிறான், அப்படியே விட்டுறான்.